அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. லா இலாஹ லா இலாஹ லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ லா இலாஹ முஹம்மது ரசூலுல்லாஹ். மனம் திறந்ததே என் மனம் திறந்ததே, மனம் திறந்ததே என் மனம் திறந்ததே. என்னை படைத்தவனே அல்லாஹ், என்னை படைத்தவனே அல்லாஹ். குர்ஆனை முழுதாய் படைத்து அதை நபியிடம் முழுதாய் கொடுத்தான். அந்த நன்மைகள் நமக்கு தந்தார். நபியே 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 நபியே. பிறக்கும் போதே நபியாய் பிறந்தே, நாற்பது வயதில் நபித்துவம் பெற்று மக்கள் மனதில் முழுதாய் கலந்து மக்களை எல்லாம் நேர்வழிப்படுத்தி நீரே நபியே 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 நபியே. மனம் திறந்ததே என் மனம் திறந்ததே, மனம் திறந்ததே என் மனம் திறந்ததே. உலகம் படைக்கும் முன்பே அல்லாஹ் உம்மை ஒளியாய் படைத்தானே, நபி மாரிக்கே உம்மை நபியாக படைத்தானே. அல்லாஹ் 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 நபியை நேசித்தான், நேர்வழி நபி பெற்றார்கள், எதிரிகள் வீழ்ந்தார்கள், இரையச்சம் பெற்றார்கள், ஜிப்ரீலும் வந்தார்கள், நபியை கட்டி அணைத்தார்கள், நபி அவர்கள் மொழிந்தார்கள், சஹாபாக்கள் ஏற்றார்கள். லா இலாஹ லா இலாஹ லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ லா இலாஹ முஹம்மது ரசூலுல்லாஹ். முன்னோர் காலத்தில் வாழ்ந்த நல்லடியார் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இது என்னோட படிச்சது என் மகள் தான். ஆமா, இது அவளாவே உருவாக்கின பாடல். ஆமா, அதெல்லாம் உருவாக்கி அதுவா ராகம் போட்டு நான் படிச்சே ஆகணும். ஆமா, நான் கேட்டேன், இது எங்க இருந்தா கேட்டவங்க கேட்டேன், இல்லை நானா படிச்சேன் அதுவா வருது அப்படின்னாங்க. சார் நீனாவே படி அப்படின்னு சொல்லி. ஆமா ஆமா, அதான் எல்லா வகையிலுமே நம்ம பிள்ளைகளுக்கு, நம்ம மாசத்துல ஓதுற பிள்ளைகளுக்கு எல்லோருக்குமே நல்லா உயர்ந்த நற்கூலியை வழங்கணும். எல்லா திறமைகளையும் எல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து கண் கூட பார்க்கிறோம். நீ எல்லாமே தாய்மார்களும் பார்த்துருப்பீங்க. நமக்கு முன்னாடி ஓதுன ஹிஃப்ழ் மாணவி ஓதுன அந்த கிராத்து கேட்டு எவ்வளவு இனிமையாக இருந்துச்சு என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி நேற்று கடந்த தினங்கள்ல குர்ஆன் ஓதுன, ஹிஃப்ழ் ஓதுன, அதாவது கிராத் ஓதுன பிள்ளைங்க, அதே மாதிரி ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்து நம்ம பிள்ளைங்க பாடிய பாடல்கள், அது அனைத்தையும் நம்ம பார்த்து மெய் சிலிர்த்து போனோம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதாவது பிள்ளைகள்கிட்ட எவ்வளவு திறமைகள் இருக்கு, அந்த திறமைகளை கண்டறிந்து வெளியே கொண்டு வருவதுதான் நம்மளுடைய பொறுப்பு, நம்மளுடைய வேலை. அதை நம்ம கரெக்டா செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம பிள்ளைங்க வந்து ஈருலகத்திலும் உயர்ந்து சிறந்து நிற்பாங்க. அதனால அல்லாஹ்வுடைய அருளால நாம ஒவ்வொரு பிள்ளைகளிடத்தில் இருக்கக்கூடிய திறமைகளை கண்டறிந்து அதை அந்த பிள்ளைகள்கிட்ட நம்ம வந்து கண்ணில் காட்டிடுவோம், உன் திறமை இதுதான். நம்ம நம்ம திறமை நமக்கே தெரியாம நம்ம பல பேர் இருப்பாங்க. இப்ப நம்ம திறமை என்ன என்பதை வந்து ஒரு மேடையில நீ போட்டு அதை அவன் காட்டிட்டோம் அப்படின்னு சொன்னா அடுத்து அதை நோக்கி அந்த பிள்ளைங்க பயணிப்பாங்க, உயர்வு நோக்கி பயணிப்பாங்க. அதனால நம்ம பிள்ளைகள்கிட்ட உள்ள திறமைகளை வெளியே கொண்டு வர கடமை எங்களுக்கு இருக்கு, எடுத்துக்காட்ட வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. நம்ம பிள்ளைங்க அதை சரியான முறையில எடுத்து ஈருலகத்தில் உயர்வதற்கு உயர்ந்த அந்தஸ்துகளையும் பதவிகளும் அடைகிறதுக்கு முயற்சி செய்யணும். வந்திருக்கக்கூடிய தாய்மார்களும் நம்ம பிள்ளைகளுக்காக அதிக துவா செய்யணும். சரிங்களா?